ஒரு வக்கீல் வர்றாரு பாருங்க, எவ்வளோ கூட்டம். நன்றி வர சொல்ற நேரத்தில் தான் ஒரு முறை வளர்த்துங்க. இதெல்லாம் இப்போ வர நேரம் வந்து எல்லாரையும் கழிச்சு ஏறி மேலே ஏறி வரீங்க. முதலே வந்துருக்கணும். லோக்கல்ல இருக்கால் நீங்களே வரல என்ன?
கூட்டத்திற்கு தாமதமாக வந்த நிர்வாகியை அமைச்சர் நாசர் கண்டபடி திட்டியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
யோ கொஞ்சம் ஏப்பா தம்பி கொஞ்சம் கம்முன்னு இருக்காங்க. ஏன் ஏன் அந்த மாலையை வச்சுன்னு அட்டை போட்டி வச்சுன்னு கரெக்டாக பண்ணுகிறீங்க நீங்க? ஏன் ஏன் அந்த பாடுபடுத்துறீங்க? இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கூட்டத்தை போடுறாங்க, நீங்க படுத்துற பாடு இருக்கு பத்தியா? சா, இவ்வளவு இது பண்ணக்கூடாது. இவ்வளவு செலவு பண்ணி கூட்டத்தை நடத்துறாங்களா, உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கா? இவ்வளவு கரெக்டா பண்றீங்களே. இப்ப எல்லாரும் வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வர்றாரு லேட்டா, எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு வக்கீல் வர்றாரு பாருங்க, எவ்வளவு கூட்டம். நன்றி வர சொல்ற நேரத்துல தான் ஒரு முறை வளர்த்துங்க. இதெல்லாம் இப்போ வர நேரம் வந்து எல்லாரையும் கழிச்சு ஏறி மேலே ஏறி வரீங்க. முதலே வந்துருக்கணும். லோக்கல்ல இருக்கால் நீங்களே வரல என்ன அர்த்தம்? அதெல்லாம் தவறு. அந்த தவறை நீ மாத்திங்க. உங்களுக்காண்டி நீங்க வந்து தலைமை நிலையத்திலிருந்து வந்து உட்காந்துருக்காங்க, தலைமை அறிவிச்சு கூட்டத்துக்கு நீங்க முடிய நன்றி சொல்ற நேரத்தில் இப்போ வரீங்கன்னா என்ன அர்த்தம்? வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சலசலப்பு அதான் ஒரு திருத்திங்க அதெல்லாம். ஆக நம்ம மேலே கோச்சிக்கலாம், தப்பு கிடையாது. உள்ளதை பேசுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.